இடம் வாங்கினாலும் சரி, விற்கனாலும் சரி, ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் அருகாமையில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. காளையார் கோவிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு 2 ஏக்கருங்க. இதில் இடத்துல ஒரு ஸ்பெஷல் ஃப்ரீ சர்வீஸு போர் இருக்குங்க. ஒரு அருமையான செம்மண் பூமி, கார்னர் இடங்க. சைட்லேயும் ஒரு ரோடு போகுது, ஃப்ரண்ட்டில் தார் ரோடு. தார் ரோடுமே புதுசாக சூப்பராக போட்டிருக்காங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டுமே ஒரு 130 அடிக்கிட்ட வருங்க. நீங்கள் தோட்டம் இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள். அப்படி ஒரு அருமையான இடம். நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாக விவசாயம், தோப்பு இந்த மாதிரி தாங்க இருக்குது. அருமையான செம்மண் பூமிங்க. நிலத்தில் நீங்கள் எது என்ன பண்ணாலும் வருங்க. தண்ணி வாட்டர் சோர்ஸும் நல்ல ஒரு தண்ணிங்க. போர் 600 அடிக்கு போர் போட்டிருக்காங்க. விவசாய போரவே போட்டிருக்காங்க. பாருங்கள், தார் ரோடு, புது தார் ரோடு. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.